நமது குடும்பத்தில் நண்பர்களில் வாழ்ந்து மண்ணறைகளில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக அன்பிற்கினிய சகோதரர்களே பெரியோர்களே நாம் எல்லோருமே வந்து நிற்கிற இந்த இடம் நம்மோடு வாழ்ந்த அருமை சகோதர கசாலிபாயுடைய ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காவது நிற்கிறோம் உண்மையிலே இதே போல ஒரு நாள் என்னையோ உங்களையோ அடக்கம் செய்வதற்காக மக்கள் இங்கே அழைத்து வரப்படுவார்கள் அந்த நாளையும் அந்த நொடியும் நினைத்து நானும் நீங்கள் இங்கே நிற்க வேண்டும் தோழர்களே பெரியோர்களே உண்மையிலே நிறைய நம்ம கபருக்கு வரும் மன்னரைகளுக்கு வரும் ஆனால் அங்கே வரும்போது அல்லாஹுடைய அச்சத்தோடு மரண பயத்தோடு இந்த இடத்தில் நாம் நுழைகிறோமா என்றால் அல்லா அருள் செய்தவர்களை தவிர பலர்கள் அப்படி வருவதே இல்லை இன்னைக்கு எல்லாம் கபருக்கு வருவது எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா சாதாரணமான ஒரு பூங்காக்கு வருவதை போல ஆகிவிட்டது நமக்குள்ள பேசிக்கிறோம் கை குலுக்கிக்கிறோம் நமக்குள்ள உலக தேவையான வார்த்தைகளை எல்லாம் பரிமாறிக்கொள்றோம் ஆனால் தோழர்களே பெரியோர்களே அல்லாஹுடைய தூதர் அகிலத்தின் அருப்படை சொன்னார்கள் கபருக்குள்ளே நீங்கள் வரும்போது அழுதவர்களாகவே வாங்க அப்படி அழுக வரலையா அழுத நிலையிலே முகத்தை வைத்துக்கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க ஏனென்றால் இந்த மன்னரை என்பது அப்படியான ஒரு இடம் தோழர்களே கபருடைய அதாவை வேதனையை நான் உணர்ந்த அளவுக்கு நீங்கள் உணர்ந்தால் நிச்சயமாக உங்களை இறந்து போன மக்களை உள்ள அடக்கமே நீங்க பண்ண மாட்டீங்கன்னு சொன்னாங்க எப்படியான இடம் இந்த இடம் நமக்குள்ளே முகத்திலே சிரிப்பு வருகிறது ஒரு சிலர் போன் நோண்டாங்க ஒரு சிலர் நல விசாரித்துக் கொள்கிறார்கள் இதுல நான் தவறுன்னு சொல்ல வரல ஆனால் மன்னரைக்குள் வரும்போது எப்படியான இடம் அது நம்முடைய உள்ளமெல்லாம் உருக வேண்டுமா இல்லையா எப்படி வாழ்ந்து எவ்வளவு சொகுசா வாழ்ந்த மனிதர் எனக்கு தெரியும் ஆனால் இதோ இந்த நேரம் மண்ணோடு மண்ணாக புதைத்து விட்டார்கள் இதே போல ஒரு நாள் தோழர்களே பெரியோர்களே நம்மையும் கொண்டு வந்து மண்ணோடு மண்ணாக புதைக்கிற ஒரு நாள் வரும் அப்படியான மரணத்தையும் மன்னரையும் மறுமை நாளையும் ஞாபகப்படுத்தக்கூடிய இடம் இந்த கபர் என்பது அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள் நீங்கள் கபரு தியாகத்து செய்யுங்கள் அது பத்து தக்கீருளாகுறா மறுமை நாளை ஞாபகப்படுத்தும் என்று சொன்னார்களே அப்படியான கபருக்குள்ளே வந்தீர்களே எத்தனை பேர் உங்களில் கபுராளிகளுக்காக துவா செய்தீர்கள் எத்தனை பேருடைய கண்கள் அழுத கண்களாக இங்கே இருக்கிறது எத்தனை பேருடைய உள்ளங்கள் நடுங்கிய உள்ளங்களாக இருக்கிறது எத்தனை பேர் நாளைக்கு இதே ஒரு நாள் என்னையும் அடக்கம் செய்வார்களே என்னுடைய நிலை என்ன இப்படியாக மலக்குள் மௌத்து வருவார்களே அந்த கதி என்ன என்கிற அந்த மரணத்துடைய காட்சிகளை எல்லாம் உங்கள் கண் முன்னால் எத்தனை பேர் கொண்டு வந்தீங்க குறைந்தது மன்னரைக்குள் வரும்போது அலைக்கும் குபூர் ஓ வாசிகளே அல்லாஹுடைய சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும் நீங்கள் முந்தி விட்டீர்கள் நாங்கள் பிந்தி வந்து இருக்கிறோம் உங்களுக்கும் எங்களுக்கும் நலவை கேட்கிறோம் என்கிற பிரார்த்தனையாவது எத்தனை பேர் நாம் ஓதினோம் என்பதை கொஞ்சம் கவலையோடு யோசித்து பாருங்கள் எல்லாரும் ஓதிருப்பீங்க ஆனால் யதார்த்தம் என்ன மன்னரையிலே நிற்கக்கூடிய நேரம் நம்முடைய உள்ளம் எல்லாம் நடுநடுங்க வேண்டும் அல்லாஹுடைய தூதர் சலல்லாலை செல்லும் தொழுகை முடித்துவிட்டு இன்னைக்கு நானோ நீங்களோ யாரையோ அடக்கம் செய்யத்தான் மன்னரைக்குள்ளேயே வருகிறோம் இல்லையா ஆனால் பெருமாள் சல்லுல்லாலை செல்லும் அதாவது பஜர் கிடையாது தஹஜத்துடைய தொழுகையை முடித்துவிட்டு கபருக்குள்ளே வருவார்கள் கவுதில நின்று தேம்பி தேம்பி அழுதிருக்கிறார்கள் பல சகாபாக்கள் அழுதிருக்கிறார்கள் ஆனால் நானோ நீங்களோ மன்னரைக்குள் வந்து நிற்கிறோம் அந்த மன்னரினுடைய அதாவுகள் என்ன மன்னருடைய விசாரணை என்ன என்னை ஒரு நாள் புதைப்பார்கள் என்கிற படபடப்போ துடிதுடி போ இல்லை என்றால் அல்லாஹ எப்படி எங்களை மன்னிப்பான் நம்ம உறவுகளில நண்பர்கள்ல நம்மோடு வாழ்ந்தவருடைய மரணத்தை பார்க்கிறோம் ஆனாலும் அல்லா நாடியவருடைய உள்ளத்தை தவிர மலர்களுடைய உள்ளங்கள் கலங்குவதில்லையே மரணம் என்பது எப்படியான நிகழ்வில வரும் என்பதை வெசாலிபாயுடைய மௌத்தவை நாம் புரிந்து கொள்ளலாம் காலையில இருந்தால் லுகர் வரிக்கு என்றதாக சொல்றாங்க ஆனால் இதோ மாலை அடைவதில்லையேன்பி துன் ககரீப் உலகத்திலே ஒரு வழிபோக்கரை போல நீங்கள் வாழுங்கள் காலை அடைந்து விட்டாயா மாலை எதிர்பார்த்து விடாதே மாலை அடைந்து விட்டீர்களா காலை எதிர்பார்த்து விடாதீர்கள் அப்படித்தானே பாருங்க மௌத்தானார்கள் இதோ இந்த இரவு அவரை அடக்கம் செய்து விட்டார்கள் இன்னைக்கு நான் நான் என்று பெருமையோடு நடக்கிறோம் அல்லா என்கிற பயம் இல்லாமல் என்பது எனக்கு வருமே உங்களுக்கு வருமே அந்த நாம் ஏன் இன்னைக்கு நானோ நீங்களோ வாழ்ற வாழ்க்கை ஓகேவா அல்லாஹ் நேசிக்கிற மாதிரிதான் வாழ்றோமா என்றால் இல்லை என்ன இபாதத்தாலி ஆகணும் குரான் சுனாவடி வாழணும் நல்ல குணத்தோட நடக்கணும் தூய்மையான உள்ளத்தோட வாழணும் என்று ஏங்குறோம் தானே அப்படிப்பட்ட மாற்றம் இங்கே இருந்து வரும் மன்னரைக்குள்ளே நாம் அடக்கம் செய்யும் போது என்னுடைய கதி என்ன என்கிற அந்த கலக்கமும் கண்ணீரும் வரும்போதுதான் அந்த கவலை ஏற்படும் அன்பான் அவர்களே நமக்கு நெருக்கமான நமக்கு தெரிந்த எத்தனையோ பேருடைய மரணங்களை பார்த்தாலும் வீட்டில் இருக்கக்கூடியவருடைய உறவுகளுடைய மரணங்களை பார்த்தாலும் அதே மாதிரியான மரணம் எனக்கும் வருமே என்கிற பயமே பலருக்கு இல்லை ஆனால் அண்ணல பெருமானார் சொன்னார்கள் சொல்லி சொல்லும் இன்னைக்கு எல்லாருக்குமே உலக ஆசை பணம் சம்பாரிக்கிற பேர் இருக்கிற கூட முகல் இருக்கவேندமென்று ஆனால் உலக ஆசைகளை தவிடிபொடியாக்க கூடிய ஒன்றை நிறைய நினைத்து பாருங்கள் அதுதான் அல் மவுத் மரணம் அந்த மரணமாக பாருங்க எப்படி வாழ்ந்த மனிதர் தலையில ஒரு பிடி காலையில ஒரு பிடி அவ்வளவுதான் முருக்கே அதாவது முருக்கிய நிலையில வந்து அடக்கம் செய்து விட்டார்கள் என்னுடைய மரண நேரம் என்ன என்று கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் யாரும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ போவே இல்லை அதனாலே தான் அல்லாஹ் சொல்றான் குல்லுனப்தி غாயிகத்துல் மௌத் எல்லா ஆட்சிமாகவே அதிபயங்கரமான மரணத்தை சுவைக்கும் என்று சொன்னார்களே என்னுடைய மரண நிமிடம் என்ன அல்லாவே என்னுடைய மரண நேரம் வரும்போது உன்னை உன் உன் நேசத்துக்கு தூதருடைய வழியில வாழ்ந்தவனாக நான் இருக்கணுமே அப்படி என் வாழ்க்கை மாறணுமே என்கிற ஒரு சொட்டு கண்ணீரை நானும் நீங்கள் இங்கே வடித்தால் இந்த ஜனாதாவில் கூடியது நியாயம் தோழர்களே மரணத்தை நினைத்து பார்த்தால் உண்மையில இல்லையா உண்மையிலேயே மரணத்திற்கு அல்லாஹ் சொல்கிற இந்த ஒரே ஒரு வசனத்தை இன்னைக்கு நைட்டு வீட்டுல போய் படித்து பாருங்கள் ஐம்பதாவது ஆவது தியாயும் 19 ஆவது வசனம் வஜாஅ அஸ்ஸகரதுல் மௌத் ஒவ்வொருவருக்கும்னே சகரா என்கிற மரணத்தினுடைய அந்த ஆழ நிலை ஏற்படும் உலகத்தில் அவன் உயிர் இருக்கும் ஆனால் தோழர்களே குடும்பம் உறவுகள் அளுவே தேவன் பார்ப்பான் தலைமாட்டிலே குடும்பமே கதறுவதை பார்ப்பான் இங்கே மலኩል மௌதையையும் பார்ப்பான் வதாலிக்கமா குந்து மின்ஹு தஹீத் எதை விட்டு நீங்கள் விரண்டு ஓடுறீங்களோ அந்த நிலை அந்த சக்கராத் வரும் என்று அல்லா எச்சரிக்கிறான் யாரும் மௌத்தை விரும்புவதில்லை இல்லையா ஒவ்வொருவருமே வாழ ஆசைப்படுறோம் உலகத்திலே நான் எத்தனை மவுத்துகளை பார்த்தாலும் ஜனாசாக்களை பார்த்தாலும் எனக்கு லைஃப் என்ன இருக்கு நான் ரொம்ப நாள் வாழ போறேங்கிற மிதப்பில் மனசே இருக்கிறான் ஆனால் அந்த சக்கராத்து வரும் தோழர்களே அந்த சக்கராத்துடைய நேரம் எல்லா தௌபாவுடைய வாசல் அமல்களுடைய நிலை முடிந்துவிடும் ஒவ்வொருவருக்குமே ஒரு தவணை அல்ல வைத்திருக்கிறான் அந்த தவணை வந்துவிட்டால் அல்லாஹ் முந்த பிந்த ஒரு நொடியும் செய்ய மாட்டான் இவருக்கான தவணை இன்றைக்கு வந்தது அல்லாஹ்விடைய ரூகை எடுத்து விட்டான் என்னுடைய உங்களுடைய தவணை என்ன என்று கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் தோழர்களே ஏன் அகிலத்தின் அருட்கொடி அன்னலன் பெருமானார் சொல்லலாளி செல்லும் அவர்களை போல மனிதன் புனிதனை பார்க்க முடியுமா அப்படிப்பட்ட அல்லாஹ் தூதரே சக்கராத்துடைய நேரம் சொன்னார்கள் ஃபாத்திமா என் அருமை அருமை குழந்தையே உங்களை இருவர் அனுபவிக்கிற சக்கராத் என்கிற வேதை நான் ஒருவன் அனுபவிக்கிறேன் சக்கராத்து நிலை என்ன தெரியுமா பார்வைகள் அப்படியே உருளும் நெஞ்சிலே உலை கொதிப்பதை போல சப்தங்கள் ஏற்படும் கைகள் அப்படியே பின்னிக்கொள்ளும் என்று அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள் சாதாரண நிலை அல்ல இந்த நிலை நமக்கு வராதா அந்த நிலை வரும்போது என்னதான் கதறினாலும் கூக்கரலிட்டாலும் நான் சரியா வாழலையே ஒழுக்கமா நடக்கலையே ஈமானோட என்னுடைய வாழ்வை நான் புதுப்பிச்சுக்கலையே காலரப்பி உலகத்திலே இளமை வீணடித்தாய் பகலை வீணடித்தாய் காலங்களை எல்லாம் வீணடித்தாய் சக்கராத் வரும் தோழர்களை கேளுங்கள் உயிர் அந்த நேரம் கொஞ்சம் டைம் நான் தொழுகிறேன் தர்மங்களை செய்கிறேன் வாழ்கிறேன் ஒரு சொட்டு நேரம் ஒரு கடுகு நேரத்தை கூட அல்லா திருப்பி தரவே மாட்டான் தோழர்களை அதற்கு முன்னால் நாங்கள் மாறணுமா இல்லையா அல்லாஹ் நேசிக்கிறமார் நடக்கணுமா இல்லையா இறை தூதருடைய ஒவ்வொரு சுண்ணாக்களையும் தோழர்களை பெரியோர்களே உயிர்ப்பிக்க பீக்கக்கூடியவராக நான் மாற வேண்டும் அதனால் தான் பெருமானார் சொன்னார்கள் ஹயா துக்க மௌத் அந்த மௌத்து வருவதற்கு முன் முனைந்த உலகம்தான் களம் இதோ மரணித்து விட்டார்கள் இவங்களுடைய நன்மைகளைத் தாண்டி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படியான சக்கராத்திற்குப் பிறகு அந்த உயிர் கைப்பற்றிய பிறகு மன்னரை வாழ்க்கை தோழர்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் இருபத்தி மூணாவது தியாயத்துடி நூறாவது வசனம் ஒமின் வாஹா இம்பர் சஹோ நீலா யோமினியோ அசோன் மறுமை நாள் வரை ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க மறுமை நாள் வரை இங்கேயே நாம் இருக்க போகிறோம் அந்த மறுமை நாளுக்கான அந்த காலம் கியாமத்தால் அடையாளம் வரை இங்கேயே உறங்க போகிறோம் அப்படியான மன்னரைக்காக என்னுடைய தயாரிப்பு என்ன வாரத்துல ஒரு நாள் என்னை உங்களையும் கேட்கிறேன் வாரத்துல ஒரு நாள் எந்த அடக்கமுமே இல்லாம வெறுமென மன பயத்தை கவருடைய அதாவை உணர நாம் வந்து இங்க நின்று இருப்போமா ஒரு சொட்டு கண்ணீரை வடித்து இருப்போமா

மன்னரைக்கு வந்து விட்டால் இன்னைக்கு உறவுகள் பிள்ளைகள் சொந்தங்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க எல்லாரும் முகத்திலே மண்ணை வீசி விட்டார்கள் யாரும் நம்மோடு இருக்க மாட்டார்கள் இதோ நம்முடைய காலடி சப்தத்தை இந்த ஜனாசா கேட்க போகிறது மலக்குகள் வருவார்கள் முன்கர் நகீர் வந்து தூக்கி அமர வைத்து கேட்பார்கள் உன்னுடைய இறைவன் யார் உன் தூதர் யார் உன்னுடைய வேதம் என்ன உன்னுடைய மார்க்கம் என்ன நல்லவனாக ஈமானோடு இணையற்றத்தோடு வாழ்ந்தால் அந்த பதிலை சொல்லுவார்கள் அதோ அவருக்கு முதல் நரகத்தை காமிப்பாங்களா

ஒரு வார்த்தையை சொன்னார்கள் மன்னரைக்கு வந்து என் உள்ளம் கலங்கலையா இந்த ஒரு வார்த்தையை கேளுங்க கபூருடைய நெருக்கத்தை விட்டு ஒருவர் தப்பிப்பவராக இருந்தால் என் சாது தப்பித்திருப்பார் நம்முடைய நிலைப்பாடு என்ன தொலாமல் உறங்குகிறோமே பாவத்திலேயே அநியாயத்திலேயே கிடக்கிறோமே என்னுடைய கபூர் வாழ்க்கை நிலைமை என்ன கபூரிலே தரப்படக்கூடிய அதாவை ஒரு நாள் கேட்டுவிட்டால் அந்த நாள் உறக்கவே பறி போயிருமே ஒரு நாளா ரெண்டு நாளா மறுமை நாள் வரை தோழர்களே தொழாதவனுக்கான தண்டனை எங்க தலையில கல்ல போட்டு நசுக்கிட்டே இருப்பாங்க பாவம் செய்தவருடைய உறுப்பை அவனை சேதப்படுத்தி கொள்வான் எப்படிப்பட்ட அதாவுக்குரிய இடம் தோழர்களே அதனால தான் அழுத கண்களோடு மன்னரிக்குள்ள வாங்க என்று பெருமானார் சொன்னார்கள் இப்படிப்பட்ட ஒரு இடம் இந்த இடம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய கசாரிபாய் அதாவது எல்லாருமே இந்த நேரத்துல வந்து இருக்கிறோம்னா ரொம்ப நெருக்கமான ஒரு சகோதரர் எனக்கெல்லாம் ஒரு சில சந்திப்புகள் தான் பழக்கம் மக்காவிலே இருக்கும்போது ஆனால் அவருடைய நோக்கமெல்லாம் குரான் அதே போல ஆலிம்களுடைய வளர்ச்சி இப்படிதான் அவர் வாழ்ந்திருக்கிறார் நம்முடைய சொந்த நிகழ்ச்சிக்காக கூட உதவிகள் கேட்கும்போது ஒரு செகண்ட் ஆடியோ போட்டு அடுத்த செகண்ட் என்னுடைய பங்களிப்பை நான் கொடுக்கிறேன் என்று தர்மம் செய்த ஒரு நல்ல மனிதர் அலமதுல்லா மரணத்தை கேட்டு அதிர்ந்து போய் தான் எல்லாருமே இங்கே நிற்கிறோம் ஆனால் தோழர்களே அல்லாவுக்கு ஓய்வளிக்கப்பட்ட ஒரு மரணமாக இதை அமைத்து தரட்டும் அல்லாவுடைய கஷ்டங்களை வலிகளை இந்த உலகத்தை எவ்வளவு பட்டு இருக்கலாம் ஆனால் அவர் நிறைய அமல்களை செய்துவிட்டு போயிருக்கிறார் எவ்வளவு பேருக்கு குரான் எவ்வளவு பேருக்கு ஈமான் எவ்வளவு பேருக்கான தாவா எவ்வளவு பேருக்கான வாழ்வாதாரத்தை அல்லா ஒரு இறைவன் தந்திருக்கிறார் அவர் சென்று விட்ட பணியை தொடர வேண்டும் அவர் செய்த பணிகள் நிச்சயமாக அவருடைய ஒளியாக வெளிச்சமாக அமையும் அவருடைய நோக்கம் எல்லாம் குடும்பத்தார் இருக்கிறீங்க நண்பர்கள் இருக்கிறீங்க அவருடைய நோக்கம் எல்லாம் இந்த குரான் இறைவனுடைய வேதம் உலக மக்களுக்கு செல்ல வேண்டும் ஈஸியான மக்கள் படிக்க வேண்டும் அப்பதான் கபர்ல உன் வேதம் என்ன இந்த வாயில குரான் வரும் தோழர்களே அப்படிப்பட்ட உண்மையான இறையச்சம் உள்ள அடியாராக ரகசியம் அல்ல அறிந்தவன் வெளிப்படை நம்ம எல்லாரும் நேசிக்கிறோம்னா அவருடைய இந்த மார்க்க பணி அல்லாஹுக்காக வாழ்ந்த வாழ்க்கை தான் அல்லாவுடைய மன்னரை விரிவாக்கி இப்ப கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு தொடர் எல்லாம் வந்து நிக்கிறோம்னா மிக முக்கியமான ஒன்று செய்த பணிகள் நிச்சயமாக கவுருடைய ஒளியாக வெளிச்சமாக அமையும் அவருடைய நோக்கம் குடும்பத்தார் நண்பர்கள் இருக்கிறீங்க அவருடைய நோக்கம் எல்லாம் இந்த குரான் இறைவனுடைய வேதம் உலக மக்களுக்கு சொல்ல வேண்டும் ஈஸியான மக்கள் படிக்க வேண்டும் அப்பதான் வேதம் என்ன இந்த வாயில குரான் வரும் தோழர்களே அப்படிப்பட்ட உண்மையான அடியாராக

அங்கே என்னுடைய நாவு பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பை தரட்டும் என்று அழுதார்கள் இப்படிப்பட்ட நேரம் உறவுகள் சொந்தங்கள் இருக்கிறீங்க தனிப்பட்ட முறையில் அவருடைய பெயரை சொல்லி அவருக்காக நாங்கள் துவா செய்ய வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் நீண்ட ஆயிலையும் நிறைவான பறக்கத்தையும் அவனை நேசித்த நிலையிலே அல்லாஹ் நம்மை பொதிந்து கொண்ட நிலையிலே ஈமானுடைய மரணத்தையும் விசாலமான மன்னரையும் நாளை மறுமையுடைய வெற்றியும் தந்து அல்லாஹுடைய தூதரோடு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தையும் ஹசாலிபாயுடைய மன்னரை வாழ்க்கை அல்லாஹ் ஒளிவூட்டி அவருடைய குழந்தை அவருடைய பிள்ளைகளுக்கு உறவுகளுக்கு மன பொருத்தத்தையும் மன அமைதியும் அவன் குடும்பத்தாருக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் அஹமது இல்லா இருப்பீங்க